இனி கர்ப்பப்பையில் நீர் கட்டியிருக்கா, நார்கட்டி இருக்கா, கவலையப்பட வேண்டாம். இந்த PCOD பிரச்சனையே முற்றிலுமாய் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை ஐயா லைவா செஞ்சு காமிக்கிறாரு. ஒரு மாசத்துல குணமாகுன்னு சொல்றாரு, சவால் விட்டு சொல்றாரு.
இந்த மாதிரி சாப்பிடும்போது PCOD கட்டி, கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி அனைத்துமே ஒரே மாதத்தில் கம்ப்ளீட்டாக உடஞ்சி அவங்களுக்கு வந்து யூரின் இல்லைன்னா பீரியட் டைமில் அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். இப்போ இதில் இதை போடுறோம். இது பாருங்கள், இப்போ பயங்கரமாக எரியும், மத்தாப்பு மாதிரி எரியும், நிறைய புகை வரும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மருந்து ரெடி ஆயிரும். இது வந்து உள்ளே சாப்பிட்றதுனால நீர்க்கட்டி மட்டும் இல்லாமல் உடம்புல வேறு எங்கே கட்டிகள், கழலைகள் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த எல்லா கட்டிகளையுமே மிக வேகமாக கரைக்கும். கொழுப்பு கட்டி முதற்கொண்டு இந்த சுண்ண மாத்திரை கரைக்கும். PCOD 30 நாளில் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும்.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி நார்க்கட்டியே ஒரு மாசத்துல குணமாக்கக்கூடிய அற்புதமான மூலிகையை தான் வெளிப்படையா செஞ்சு காமிப்பாரு. இனி கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருக்கா, நார்க்கட்டி இருக்கா, கவலையப்பட வேண்டாம். இந்த PCOD பிரச்சனையே முற்றிலுமாய் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை ஐயா லைவா செஞ்சு காமிப்பாரு. ஒரு மாசத்துல குணமாகுன்னு சொல்றாரு, சவால் விட்டு சொல்றாரு. அது என்ன எப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள கண்டிப்பா போகலாம்.
இப்போ நான் கையில் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நாய் துளசி. இதை வந்து சில ஏரியாவில் கஞ்சாங்கோரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகையை தனி இலையை மட்டும் எடுத்து நிழலில் காய போடணும். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து மலை வேம்பு. வேம்புலேயே இது மலை வேம்புன்னு நிறையா ரோடுகளெல்லாம் வளர்க்குறாங்க, நிறையா பேர் வீட்டில் வளர்க்குறாங்க. இந்த இலையவும் உருவி நிழலில் காயப்படணும். இதுக்கு அடுத்து இருக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை அருகு. இது வந்து கரிசல் நிலங்களில் இருக்கும், மிக கசப்பு சுவையுடைய ஒரு மூலிகை. இந்த மூலிகை மூணையுமே இலையை மட்டும் எடுத்து நிழல் பாடமாக காய போட்டு இதை சூர்ணம் பண்ணி ஒரு 500 மில்லிகிராம் கேப்சூலை அடைச்சி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேனில் குழைத்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது PCOD கட்டி, கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி அனைத்துமே ஒரே மாதத்தில் கம்ப்ளீட்டாக உடஞ்சி அவங்களுக்கு வந்து யூரின் இல்லைன்னா பீரியட் டைமில் அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். இது கூட நம்ம இப்போ ஒரு உப்பு ஒன்று செய்வோம். அந்த உப்பு செய்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த PCODக்கு இதோட துணை மருந்தாக நம்ம ஒரு உப்பு செய்கிறோம். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து சுத்தி செய்யப்பட்ட கெந்தி. இந்த கெந்தகம் ஒரு 100 கிராம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வெடியுப்பு. இந்த வெடியுப்பு வந்து 7ஆம் காய்ச்சல் வெடியுப்புன்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. இது ரெண்டையும் இப்போ ஒன்றா தட்டி இது ரெண்டையுமே ஒன்றா கலந்தாச்சு. இந்த ஒன்றா கலந்ததை ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு இப்போ எரிக்கணும். இது பார்த்திங்கன்னா தீபாவளி பட்டாசு மாதிரியே எரியும். எரிஞ்சு இது ஒரு சுண்ணாம்பாயிரும். இதில் இருக்கிற விஷங்கள் எல்லாமே புகையாக போயிடும். அதுக்கப்புறம் இது மெடிசனாக முடிஞ்சதுக்கப்புறம் இது கூட மிளகு மட்டும் சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் மேற்கொண்டு விஷச்சத்துக்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷச்சத்துக்கள் உடம்புல எதுவும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு இதில் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம கேப்சூல் பண்ணிடலாம். இப்போ இதில் இதை போடுறோம். இது பாருங்கள், இப்போ பயங்கரமாக எரியும். சுத்தி செய்த கெந்தகமும் ஏழாயங்காய்ச்சல் வெடியுப்பும் சேர்ந்து அரைச்சி கலந்ததை ஒரு மண் அகலில் வச்சு எரிக்கிறோம். இப்போ வந்து கீழே இருந்து தீ பிடிச்சி அந்த மேலே இருக்கிற உப்பும் சேர்ந்து எரியும். மத்தாப்பு மாதிரி எரியும், நிறைய புகை வரும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மருந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த மருந்து ரெடி ஆகிறத பார்ப்போம். ரெடி ஆனதுக்கப்புறம் இது ரெண்டையும் எப்படி நம்ம வந்து கேப்சூலாக ரெடி பண்ணி மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம அந்த மண் அகலில் வச்ச சுத்தி செய்த கெந்தகம், ஏழாம் காய்ச்சல் வெடியுப்பு, இது ரெண்டும் சேர்ந்து எரிஞ்சு இப்போ இது சுண்ணம் என்கின்ற மருந்தாக மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து கம்ப்ளீட்டாக எரியிறதுனால இதில் உள்ள பாய்சன் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். இது சாப்பிட்றதுனால உடம்புக்கு எந்தவித பக்க விளைவோ எந்தவித கெடுதலும் ஏற்படாது. இப்போ எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நம்ம வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம வெடியுப்பில் சுண்ணம் பண்ணுறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எரிஞ்சு முடிய போது இது பார்த்திங்கன்னா இந்த மத்தாப்பு மாதிரியே நல்லா கம்ப்ளீட்டாக எரிஞ்சு வெள்ளை நிறத்தில் அந்த வெடியுப்பு சுண்ணம் கிடைக்கும். இது வந்து உள்ளே சாப்பிட்றதுனால நீர்க்கட்டி மட்டும் இல்லாமல் உடம்புல வேறு எங்கே கட்டிகள் கழலைகள் அந்த மாதிரி இருந்தாலும் இந்த எல்லா கட்டிகளையுமே மிக வேகமாக கரைக்கும். கொழுப்பு கட்டி முதற்கொண்டு இந்த சுண்ண மாத்திரை கரைக்கும். இப்போ மருந்து எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். அதை வந்து திரும்ப கல்வத்தில் போட்டு ஒரு 3 மணி நேரம் பால் போடுற வர்ற மாதிரி அந்த மாதிரி நல்லா அரைச்சி நம்ம சின்ன கேப்சூலில் அதை பேக் பண்ணிட வேண்டியதுதான். அது காலை ஒன்று இரவு ஒன்று சாப்பிடலாம். உடம்புக்கு மிகவும் நல்லது. இதையும் சேர்த்து தான் நம்ம PCOD கட்டிகளுக்கு உள்ளே சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து இந்த மூலிகையில் போடுற PCODக்கு உள்ள மாத்திரை. இது வந்து இந்த உப்புல இருந்து போடுற PCOD சரியாகிறதுக்குள்ள மாத்திரை. காலையில் சாப்பாட்டுக்கு பின் இந்த மாத்திரை ஒன்று, இந்த மாத்திரை ஒன்று சாப்பிட்டாச்சு அப்படின்னா காலையில் இது ரெண்டுலேயும் ஒவ்வொரு மாத்திரை, 2 மாத்திரை. அதே மாதிரி இரவும் சாப்பாட்டிற்கு பின் இதில் ஒன்று இதில் ஒன்று 2 மாத்திரை சாப்பிட்டீங்க அப்படின்னா PCOD 30 நாளில் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும்.
ஒரு அற்புதமான சித்தர்கள் சொன்ன மருந்தை செய்முறை விளக்கத்தோடு இப்போ உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
நேயர்களே, செய்முறை விளக்கம் அருமையாக பார்த்துருப்பீங்க. என்னென்ன மூலிகைகள் போடுறாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன உப்புகளை போட்டு அதை எப்படி எல்லாம் கந்தகம் போட்டு சுத்தம் பண்ணுறாங்க அப்படின்றது, அதனால் செய்யப்பட்ட மாத்திரைகள் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக ஆலோசனை பேரில் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்குறாங்க. காலை இரவு 2 வேளையும் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எப்படிப்பட்ட PCOD இருந்தாலும் சரி, எவ்வளோ அளவில் இருந்தாலும் சரி, அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் கர்ப்பப்பையில் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த மருந்து. கண்டிப்பாக உங்களுக்கும் PCOD பிரச்சனை இருக்குது, நிறைய நாள் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மருந்தை வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. PCOD பிரச்சனை இன்னைக்கு கவலையே பட வேண்டாங்க, இருக்கவே இருக்க அற்புதமான மருந்துகள் வாங்கி பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.